ஊராட்சியில் ஆக்கிரமிப்பை அகற்றும் அதிகாரம் உள்ளாட்சி அமைப்பிற்கு உண்டா? உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. அனைவருக்கும் வணக்கம். அரசுக்கு சொந்தமான இடங்களில் அரசின் அனுமதியின்றி தனிநபர்களால் பயன்படுத்தப்படும் இடங்கள் ஆக்கிரமிப்புகள் எனப்படுகின்றன. இதே போன்று தனிநபர்களின் இடங்களும் அவ்விடத்திற்கு தொடர்பில்லாத நபர்களால் தங்கள் பயன்பாட்டில் வைத்து கொள்ளப்பட்டு சில சமயம் தேவையற்ற பிரச்சனைகளையும் உருவாக்கி விடுவதுண்டு. இதுபோன்று அரசு புறம்போக்கு இடங்களில் சட்டவிரோதமாக தங்கள் சுய பயன்பாட்டிற்கு பயன்படுத்தி கொள்ளும் நபர்களை அவ்விடத்தை விட்டு அப்புறப்படுத்தப்படும் அதிகாரம் ஊராட்சி மன்ற தலைவர், வட்டார வளர்ச்சி அலுவலர் போன்ற உள்ளாட்சித்துறை சார்ந்த நபர்களுக்கு அதிகாரம் உண்டா என்பது குறித்து உயர் நீதிமன்றம் ஓர் அதிரடியான தீர்ப்பை வழங்கியுள்ளது. அது பற்றி இப்பதிவில் காண உள்ளோம். இதுவரை நமது That's all Your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். வழக்கு நடைபெற்ற இடம் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை. வழக்கு தொடர்ந்தவர் விருதுநகர் மாவட்டம் தாயில்பட்டி மண்குண்டம்பட்டியைச் சேர்ந்த 73 வயதான மூத்த குடிமகன் கண்ணுச்சாமி என்பவர். வழக்கின் சாரம்: மேற்படி நபரால் கட்டப்பட்டுள்ள அவரது வீடு பாதையினை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ளதால் அவரது வீட்டை இடிப்பதற்கு அவ்வூர் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் தனக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளதாகவும், ஆனால் அவ்வீடு கட்டப்பட்டுள்ள இடத்தை முறைப்படி அளந்து விளக்கமளிக்க எந்த துறையினரும் தனது மனுவிற்கு செவி சாய்க்கவில்லை என்றும், எனவே மேற்படி உள்ளாட்சி அங்கத்தினரால் வழங்கப்பட்ட நோட்டீஸினை அடிப்படையாக கொண்ட நடவடிக்கைக்கு தடை விதிக்க வேண்டும் எனவும் தனது மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இவ்வழக்கினை விசாரித்தறிந்த மாண்புமிகு நீதியரசர்கள் ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்காக நோட்டீஸ் அனுப்பும் அதிகாரம் ஊராட்சி மன்ற தலைவர், வட்டார வளர்ச்சி அலுவலர் போன்ற உள்ளாட்சி நபர்களுக்கு வழங்கப்படவில்லை என்றும், இது சம்பந்தமாக ஏற்கனவே உயர்நீதிமன்றம் அநேக உத்தரவுகளை பிறப்பித்தும் இவ்வகை செயல்பாடுகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருப்பதாகவும், இத்தகைய அதிகாரங்கள் வருவாய்த்துறையினருக்கு வழங்கப்பட்டுள்ள நிலையில் உள்ளாட்சி அங்கத்தினரின் இவ்வகை செயல்பாடுகள் ஏற்க தகுந்ததில்லை என குறிப்பிடப்பட்டு, இத்தகைய நடவடிக்கையில் ஈடுபட்ட உள்ளாட்சி அங்கத்தினர் மற்றும் தாசில்தார் ஆகியோர் நேரில் நீதிமன்றத்தில் ஆஜராகி விளக்கம் அளிக்க வேண்டும் எனவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. சட்டத்தின் பாங்கு அறிவோம், சங்கடங்களற்ற வாழ்வு வாழ்வோம். That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.